பிற்கால பாண்டியர்களின் மதம். பாண்டிய அரசர்கள் வேத நடைமுறைகளுக்கு ஆதரவு நல்கினர். அதாவது பாண்டிய அரசர்கள், பிற்கால பாண்டிய அரசர்கள் வேத நடைமுறைகளுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை எதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, வேள்விக்குடி செப்பேடுகளும் ஏனைய பொறிப்பியல் சான்றுகளும் சிறந்த பாண்டிய அரசர்கள் ஒவ்வொருவரும் செய்த அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஜ்பேய வேள்வி போன்றவற்றை குறிப்பிடுகின்றன. அதாவது இந்த மாதிரி பிற்கால பாண்டிய அரசர்கள் வேத நடைமுறைகளுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எதிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, வேள்விக்குடி செப்பேடு மூலமாகவும் பொறுப்பியல் சான்றுகள் மூலமாகவும் தெரிஞ்சிருக்க முடியுது. அப்படி அதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வர்றது என்ன அப்படின்னா, சிறந்த பாண்டிய அரசர்கள் ஒவ்வொருத்தரும் என்னென்ன யாகங்களை வந்து செஞ்சிருக்காங்களாமா, அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், அப்புறம் வாஜ்பேய வேள்வி, இதெல்லாத்தையும் வந்து பிற்கால பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதாவது எப்படி சொல்லியிருக்காங்க, சிறந்த பாண்டிய அரசர்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணியிருக்காங்களாம், அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஜ்பேய வேள்வி இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க அப்படின்னு வேள்விக்குடி செப்பேடுகள்லையும் மற்ற பொறுப்பியல் சான்றுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் இந்த பாண்டிய மன்னர்கள் சைவம் வைணவம் ஆகிய இரண்டையுமே சமமாகவே கருதி இருக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு மன்னர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சைவத்தை ஃபாலோ பண்ணாருன்னா வைணவ யார் யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மேலே வெறுப்பை காமிப்பார். இப்போ ஒருத்தர் ஒரு வேளை ஒருத்தர் வைணவத்தை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா சைவத்தை ஃபாலோ பண்ணுறவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பை காமிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் இதில் பார்க்கலாம்னா, தசாவதாரம் படத்தில் அந்த கல்லை மற்றும் கண்டால் அந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேயே நீங்கள் பார்க்கலாம், அந்த மொதல் சீன்லேயே பார்க்கலாம். நெப்போலியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனை பிடிச்சிருக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலை அங்கிருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதெல்லாம் உண்மையாகவே நடந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதான். ஆனால் பாண்டிய மன்னர்கள் சைவம் வைணவம் ஆகிய இரண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமமாக கருதி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறிப்பு சான்றுகளின் தொடக்க பகுதிகளிலே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுதாம். இரு பிரிவை சார்ந்த வே கோயில்களும் இரு பிரிவை சார்ந்த கோயில்களும் பாண்டிய மன்னர்களுடைய ஆதரவை பெற்றிருந்தன. இக்கோவில்களுக்கு நிலங்கள் கொடையாக வழங்கப்பட்டிருக்கு. அந்த நிலங்களுக்கான வரி விலக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புனரமைக்கப்பட்டு அப்படின்னா புதுப்பிக்கப்பட்டு புதிய கோபுரங்களும் விலாசமான மண்டபங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. அதாவது சைவ கோயில்களும் கட்டப்பட்டிருக்கு, வைணவ கோயில்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க பிற்கால பாண்டியர்களுடைய காலகட்டத்தில். புகழ்பெற்ற சைவ வைணவ அடியார்கள் யாருன்னா நாயன்மார்கள், ஆழ்வார்கள் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கும் ஆன்மீக அறிவு மேம்பாட்டிற்கும் பெரும் பங்களிப்பை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. நாயன்மார்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள், மேலே டாப்பில் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். நாயன்மார்களை பற்றியும் ஆழ்வார்களை பற்றிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துக்கலாம். அப்புறம் அக்கால பகுதியில் தீவிர மத மோதல்கள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, தசாவதாரம் படத்தில் இந்த மாதிரியான சில மல மத மோதல்கள் இருக்க தான் செஞ்சிருக்கு அந்த காலகட்டத்திலையும். அக்காலகட்ட பக்தி இயக்கம் புற சமயத்தாரை வாதத்திற்கு தூண்டப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட விவாத போட்டிகளில் பல முறை பௌத்தர்களும் சமணர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டதாக பக்தி இலக்கியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அக்கால பாண்டிய அரசர்கள் தமிழ் ச சமஸ்கிருதம் தமிழ் சமஸ்கிருதம் ஆகியவற்றை ஆதரித்து வளர்த்தனர். அதாவது அக்கால பாண்டியர்கள் தமிழ் மொழியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ் மொழியிலையும் இலக்கியங்கள் வெளிவந்திருக்கு, சமஸ்கிருதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் நிறைய வெளிவந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இரண்டையுமே ஆதரிச்சிருக்காங்க. ஆனால் இலக்கியங்கள் வெளிவந்தால் சொல்ல தமிழ்கள் தமிழில் நிறைய இலக்கியங்கள் வெளிவந்திருக்கு, சமஸ்கிருதத்தை பற்றி எனக்கு தெரியல. ஸோ சமஸ்கிருதம் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர்களுடைய மதம்.